இன்றைக்கு neeyanana அமைந்திருக்கிறது. முதல்ல இப்ப அம்மாக்கள்கிட்டே போவோமா? தாய்மார்களின் குழந்தை வளர்ப்பு விஷயத்தில் சொல்ல முடியாத எரிச்சல் என்ன?
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
இப்போ நம்ம ஒரு ரெஸ்ட் ரூம் போறோம்னு வச்சுக்கோங்க சார், ஃப்ரீயா கூட போக முடியாதுங்க சார். இப்போ
இன்னைக்கு என்ன செய்ய காத்துக்கிட்டு இருக்காரு.
ரொம்ப அன்கம்ஃபர்டபுளா இருக்கும் சார். நம்ம அப்பதான் சாப்பிடலாம்னு உட்காருவோம், சாப்பிடும்போது குழந்தை மோஷன் போயிடுவான்.
குக்கிங் டைம்ல கூட சார் நிம்மதியா குக் பண்ண முடியாது. வந்து காலை புடிச்சுப்பாங்க. பக்கத்திலே இருக்கணும்னு சொல்லுவாங்க. நமக்கு ஒவ்வொரு நிமிஷமும் பதட்டமாவே இருக்கும்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
கண்டினியூவா தூங்கியே ரொம்ப நாள் ஆனா மாதிரி எனக்கு இருக்கு சார்.
இல்ல பகல்ல நைட்ல முடிச்சிட்டு இருக்கப்பல பகல்ல எல்லாம் தூங்காதா?
தூங்காதடா தூங்காதடா செல்லம், தூங்காத தூங்காத.
நம்ம அவன் தூங்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி சமைச்சு எல்லாம் வச்சுட்டோம் அப்படின்னா அந்த பையன் அதுல இருந்து ஒரு வாய் கூட எடுத்து சாப்பிட மாட்டான்.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேன்.
அதுக்குள்ள ஒரு அவன் எப்படி
இப்படி நான் சொன்னா யாருனாலையும் நம்ப முடியாது சார்.
எனக்கும் தான்.
ஆனா
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது. நம்பினாதான் சோறு போடுன்னு தாத்தா சொன்னாரு, அதுல இருந்து நம்பிட்டேன்.
ஒருத்தர் ஒருத்தரா ரெடி பண்ணி விடுவேன். ஒருத்தனை ரெடி பண்ணிட்டு இன்னொருத்தனை ரெடி பண்றதுக்குள்ள அவன் எல்லாத்தையும் கழட்டிட்டு நிப்பான்.
நான் காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போதே கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்தது சார். சத்தியமா எனக்கு தெரியாது குழந்தைங்க 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா பால் கேக்குங்கன்னு சொல்லி. திருப்பி பால் குடிக்குது, தூங்குது, மோஷன் போகுது, ஏன்னா இதுதான் டியூட்டி. எனக்கு காட் ப்ராமிஸா எனக்கு தெரியவே தெரியாது சார். ரொம்ப
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
வீடு வந்து எனி டைம் கிளீனாவே இருக்கணும். எப்ப என்ன கிடைக்கும் எது வாயில போட்டுப்பானே தெரியாது. அதோட இன்னொரு விஷயம், அவங்க பாப்பா தான் அழுதுட்டே இருக்கா. என் பாப்பா தூக்கம் வந்துருச்சுன்னா தூங்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு தோணால சிரிக்க ஆரம்பிச்சிருவான்.
உண்மைதான்,
சிரிச்சுக்கிட்டே இருப்பா சார்.
அதான் தூக்கம் வரும், அதை கண்ட்ரோல் பண்றதுக்காக சிரிச்சு ஏதோ பண்ணி இப்படி இழுத்துக்கிட்டே இருப்பாங்க.
சரி.
எரிச்சல்மா எப்போ சிரிச்ச முகமாவே இருக்கணும்.
ஒரு ஒரு தடவையும் பொறுமையா நம்ம ஒன்னு ஒன்னா சொல்லும் போது நமக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது. ஆகுறதே நான் மறந்து போய் எதுக்கு எடுத்தாலும் ஆதி சாப்பிட்டியா, அது எந்திரிச்சிட்டியா, குட் மார்னிங், குட் நைட்னு சொல்லி சொல்லி பழக்க வேண்டும்.
அப்பாவுக்கு பிரேக்ஃபாஸ்ட் ஊட்டி எல்லாம் முடிச்சு நான் சாப்பிட்றதுக்கு ஒரு 12 மணி ஆகும் சார். அது பேர் நான் பிரேக்ஃபாஸ்ட்னு வச்சிருக்கேன், ஆனால் அது லஞ்சு.
ஒரு மனுஷன் காலையில எத்தனை மணிக்கு சாப்பிடுவான்?
நான் 8 மணிக்கு சாப்பிடுவேன்.
நான் 12:30 மணிக்கு சாப்பிடுறேங்க.
4 கிலோ 40 நிமிஷம் கேப்ல 40 நிமிஷம் ஃபீட் பண்ணும் அப்படின்னாங்க.
40 நிமிஷம் கேப்ல 40 நிமிஷம் ஃபீட் பண்ணும்.
Is it?
Is it?
அழ ஒண்ணுதான் அவனோட ஸ்டாண்டர்டா வச்சிருக்கான். எப்பவுமே அழுதுட்டே தான் இருப்பான் சார்.